எக்குடி பிறப்பினும் எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரைத்தான் மேல்வருக என்பார் என்று நறுந்தொகை பேசுகிறது. இந்த அவையில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அத்தனை பேருக்கும் உடன் இருக்கக்கூடிய தோழமைகளுக்கும் என் பணிவான வணக்கம். முதல்ல தமுஎகசவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஈரோட்டில் தேவி பாரதி ஐயாவுக்கு விழா எடுக்கும்போது அவரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாரத்தப்பட்டையெல்லாம் வச்சு மேலே தாளத்தோடு கூட்டிக்கிட்டு வரும்போது மனசுக்குள்ளே அப்படி ஒரு ஆசை, இப்படி ஒரு விருதை வாங்கிடணும், அடுத்து சாகித்ய அகாடமியை வாங்கி இந்த மாதிரி ஒரு ஊர்வலத்தில் நம்ம கலந்துக்கணும்னு ஒரு ஆசை வந்தது. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வன் ஐயாவுக்கு இங்கே எடுக்கும்போது இவ்வளோ பெரிய மேடையில் அடுத்து ஓகே, அடுத்து இதுக்கு நம்ம ரெடி ஆகிடணும்னு தோணுச்சு. இன்றைக்கி சுப்ரபாரதிமணியன் ஐயாவுக்கு வைக்கும்போது தமுஎகசவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி எதுக்குன்னா, எழுத வேண்டாம் நமக்கு எழுத்து வராதுன்னு யோசிக்கிறப்ப எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கூட்டத்தை கூட்டி இங்கே பாரு இவர் 100 புத்தகம் எழுதியிருக்காரு, 200 புத்தகம் எழுதியிருக்காருன்னு சொல்லி நமக்கு ஏதோ ஒரு வகையில் மனதுக்குள்ள ஒரு விதையை விதைப்பதற்காக தமுஎகசவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் தோழர் பேசும்போது சொன்னாங்க, ஐயா எம்எஸ்சி படிச்சுட்டு எம்எஸ்சி மேத்ஸ் படிச்சுட்டு எப்படி இவ்வளோ எழுதுனீங்கன்னு. எம்எஸ்சி மேத்ஸ் நானும் தான் படித்து பார்த்தா தான் தெரியும், அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு எதையாவது ஒன்று எழுதி ஆக வேண்டிய சூழல் வந்துடுது. அதனால தான் எழுதியிருப்பாங்கன்னு கூட எனக்கு தோணுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் கொடுத்த புத்தகத்தில் ஒரு பெரிய லிஸ்ட்டே இருந்தது. நான் அதை பார்த்துட்டு பயந்துட்டேன். 5 புத்தகம் அனுப்பியிருந்தாங்க எனக்கு. தோழர் இந்த புத்தகத்தையெல்லாம் அனுப்பிட்டு சொன்ன வார்த்தை ஃபோன் பண்ணி, நான் நிறைய எழுதியிருக்கேன், நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டு அளவாக பேசுனீங்கன்னா போதும்னு தான் சொன்னாங்க. கிட்டத்தட்ட சிறுகதை தொகுப்புகளில் இருக்கக்கூடிய பெண்ணிய சித்தரிப்பை பற்றி பேசணும்னு சொன்னதுனால 18 சிறுகதை தொகுப்புகள் வந்துள்ளதா, இதில் 110 நூல்கள், 25 நாவல்கள், 3 குறுநாவல் தொகுப்புகள், 25 கட்டுரை தொகுப்புகள், வெளிநாட்டு பயண அனுபவம் நூல்கள் மற்றும் திரைப்பட நூல்கள்னு தன் வாழ்நாள் முழுக்க எழுத்தை மட்டுமே வச்சு இயங்கக்கூடிய ஒரு மனிதரை நான் பார்க்குறேங்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அப்புறமும் எல்லாரும் சொன்னது தான், இவ்வளவு எழுதிட்டு எப்படி சார் சத்தமே இல்லாமல் உட்காந்துருக்கீங்க, இந்நேரம் ஒரு அப்படி இருப்பாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெகு இயல்பாக இருக்கிறது அப்படிங்கிறது எப்போவுமே கற்றுக்கிறதுங்கிறது சொல்லிக் கொடுத்து மட்டும் இல்லை, இந்த மாதிரி வாழ்க்கையின் மூலமாக இவங்க இருக்கிற விதத்தின் மூலமாக எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் இந்த பணிவு தான். வள்ளுவன் சொல்கிறது மாதிரி தான் 133 அதிகாரங்களை படைத்திருந்தாலும் கூட எல்லாருக்கும் நன்றாம் பணிதல்னு தான் வள்ளுவன் சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பணிவை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நபராக இங்கே இருப்பதுங்கிறது எழுத்துக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தனி மனிதனாக உங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இதை நான் நினைக்கிறேன். முதல்ல அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பெண்ணிய சித்தரிப்பு அப்படிங்கிறப்போ நான் பேசுறதுக்கு என்ன இருக்குது, இவ்வளோ பெரிய ஆளுமை பேசுவதற்கு மூத்த ஆளுமைகள், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டு பட்டிமன்றத்தில் கேட்டு வளர்ந்த ஆளுமை உமாமாலாம் இங்கே இருக்கும்போது நம்ம என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சா, இதில் நான் பேசுவதற்குன்னு ஒரே ஒரு நியாயமாக நான் நினைப்பது, சுமங்கலி திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வரும்போது அதை எதிர்த்து போராடியவர்னு சொன்னாங்க. அந்த சுமங்கலி திட்டம் திருப்பூரில் பஞ்சாலையில் ஆட்கள் பத்தாத போது புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பெண் தொழிலாளர்களை கூட்டு வந்து இங்கே வேலை செஞ்சாங்கங்கிறப்போ, ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இந்த தொகுப்பை பெண்ணிய சித்தரிப்பை நான் பேசுவதுங்கிறது மிக சரியானதாக இருக்கும். அது ஒரு நன்றிக்கடனாக கூட நான் இந்த மேடையில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 3 ஆண்டுகள் வேலை பார்த்தா 30,000 கிடைக்கும், 5 ஆண்டுகள் வேலை பார்த்தா 50,000 கிடைக்கும். இதெல்லாம் கிடைப்பதற்கு பின்னால் அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய வியாதி இருக்கே, திருமணம் மட்டும்தானா? நீங்கள் எனக்கு இந்த பெண்ணுன்னு சொன்ன உடனே அதுதான் தோணுச்சு. எப்பவுமே ஆணுக்கு ஒரு வாழ்க்கை பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, இல்லை, ஆணுக்கு ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு பெண்ணுக்குமே ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த படிப்புங்கிற விஷயம் கூட சாதி வைத்து ஆணுக்கு மறுக்கப்படுறது எப்படின்னா, பெண் இந்த சமூகம் சொல்லக்கூடிய மேல் சாதியில பிறந்திருந்தாலும் கூட கல்வி மறுக்கப்படும். ஏன்னா அவ பெண், நீ இந்த படிப்பு படிக்கக்கூடாது, நீ இந்த வேலைக்கு போகக்கூடாது, நீ இந்த தொழிலை செய்யக்கூடாது, நீ இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு அடிப்படையில் பெண் என்கின்ற ஒற்றை விஷயம் மட்டுமே உங்களுடைய பிற ஆணுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை விடவும், மாவோ சொல்லுவார் எப்போவுமே ஆணுக்கு ஒரு பிரச்சனைனா பெண்ணுக்கு 2, ஆணுக்கு 2ன்னா பெண்ணுக்கு 3, ஆணுக்கு 3ன்னா பெண்ணுக்கு 4, ஆணுக்கு 1000 பிரச்சனைனா பெண்ணுக்கு 1001 பாரு. ஏன்னா அந்த ஒன்றாவது பிரச்சனையா கூடுதலா ஆண் இருந்துகிட்டே இருப்பான் பெண்ணுக்கு எப்பவுமே அப்படின்னு சொல்லுவார். இங்கே பாதுகாப்புங்கிற பெயரில் நமக்குன்னு இருக்கக்கூடிய எந்த ஆசைகளையுமே இங்கே சொல்லிட முடியாது. இங்கே பெண்ணியம்ங்கிறதுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த வரையறை இருக்குல்ல, அது வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு இவரை பிடிக்கல, நான் இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறேன், இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறேன், இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறேங்கிறதுல இல்லை பெண்ணியம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம்ங்கிறதுல இருக்கு பெண்ணியம். எனக்கு இப்போ திருமணம் வேண்டாம், எனக்கு இந்த படிப்பு வேண்டாம், அந்த வேண்டாம் என்பதை சொல்லுவதற்கான அந்த ஒரு வாய்ப்பே வந்து இன்னைக்கும் ஒரு நீங்கள் ஒரு 80% பெண்கள் இப்படி தான் இருக்காங்க. ஒரு 20% கோவையில், திருச்சியில், இல்லை நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய பெண்களுடைய மேம்பட்ட வாழ்க்கையை மட்டுமே பார்த்துட்டு சொல்லிட முடியாது. இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வரேன், என்னோட ஊரில் இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்த பெண் குழந்தைகள், நல்ல மதிப்பெண் பெற்ற குழந்தைகள் 2-3 குழந்தைகளுக்கு தாயாகி வீட்டில் இருக்காங்க. நல்ல படிப்பு வருது, ஆனால் படிக்க வைக்க முடியாது. இப்படி சூழல்ல தான் நம்ம இருக்கோம். ஏதோ பெண் பெருசாக வளர்ந்துட்டா, நான் இதை தீர்க்கமாக சொல்லுவேன். ஒரு காலத்தில் இரும்பு சங்கிலியில் நமக்கு காலில் கட்டு போட்டிருந்தாங்கன்னா இப்போ அதை எடுத்துட்டு தங்க சங்கிலியாக மாற்றிருக்காங்க. சங்கிலி கண்டிப்பாக இருக்குது, அது போட்டிருக்கிற இதுதான் மாறுதே தவிர, உலோகம் தான் மாறுதே தவிர சங்கிலிங்கிறது மாறவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அப்போ இங்கே பெண் அப்படின்னு சொல்லும்போது பெண்ணுக்கான இயல்பு வாழ்க்கைங்கிற சொல்லு இருக்குல்ல, அது இயல்பு வாழ்க்கைங்கிறது பெண்ணுக்கு வந்து ஒரே ஒன்னே ஒன்று தான். பிறக்கணும், பெரிய பொண்ணாகணும், கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, குழந்தை பெற்றுக்கணும், குழந்தைய வளர்க்கணும். நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் பிறந்திருக்கீங்க, என்ன ஜாதி, என்ன இது, உங்களுக்கு படிப்பு வரலாம், உங்களுக்கு ஓவியம் வரலாம், அது இது அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இதுதான் ஒரு பெண்ணுன்னா நீங்கள் இந்த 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 சமுதாயத்தில் நீங்கள் பெண்ணாக ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இதுதான். 27 வயசு என் பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கானா, என்னம்மா இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கா அப்படின்னு படித்த ஒரு பெண்ணை கேட்கக்கூடிய சூழல்ல தான் இங்கே இருக்கும். அப்போ இயல்பு வாழ்க்கைங்கிறது ஒரு பெண்ணுக்கு திருமணம் பண்ணிடணும், குழந்தை பெற்றணும், அவங்கள நல்லபடியாக வளர்த்தரணும். இது மட்டுமே இருக்கக்கூடிய இதில் இவர் சொல்லக்கூடிய கதைகளில் இருக்கக்கூடிய பெண்கள், இவர் வாழ்ந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அவர் சொல்லக்கூடிய பெண்ணியம்ங்கிறது எனக்கு தங்க முருகேசன் சார் வந்து ஒரு ஸ்லிப்பு மேடம்கிட்ட சொல்லும்போது நான் இப்போ அதை நோட் பண்ணேன், அதையும் இங்கே சொல்லிடுறேன். நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் முடிச்சிடுங்கன்னு சொல்லி சொன்னார். எனக்கு இந்த ஒரு விளம்பரத்தில் யூடியூப்பில் வரும்னு நினைக்கிறேன். சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க, குழந்தை வாங்க மறுக்கும், உடனே அப்பாவுக்கு ஊட்டுவாங்க, அப்பா மறுப்பார், அந்த அம்மா அப்பா கணத்தில் ஓங்கி ஒரு அரை விடும், புள்ள தானாக சாப்பிடும். அந்த மாதிரி மேடம் அங்கே சொல்லும் போதே சார் எனக்கும் புரிஞ்சிருச்சு, அது எனக்குமானது தான், அதனால் அந்த டயத்துக்குள்ளேயே நான் முடிச்சிடுறேன். இந்த இவர் சொல்லக்கூடிய இந்த பெண்ணிய சித்தரிப்புங்கிறதுல ஒரு 3லிருந்து 4 கதைகளில் அவர் கையாண்டிருக்கக்கூடிய சொற்களை நான் பேசணும்னு நினைக்கிறேன். பூபாலன் தோழர் பேசும்போது அந்த ஒவ்வொரு ராஜகுமாரிக்குள்ளும்னு ஒரு கதை சொன்னார். அது ஏன் ஒவ்வொரு ராஜகுமாரிக்குள்ளும்னு வைக்கணும்? ஒரு அம்மா கேரக்டர் தான் அது. அம்மாவாக இருந்தாலும் ராஜகுமாரி தான், பாட்டியாக இருந்தாலும் ராஜகுமாரி தான், அவளுக்குள்ள ஒரு ராஜகுமாரி இருந்துக்கிட்டே இருக்கா. அந்த கதையினுடைய முடிவுல அது கரியை பற்றின கதை தாங்க. ஒரு கறி படுத்துகிற பாடுங்கிறது உண்மையாக அந்த கதையை படிக்கும்போது தான் அவ்வளவு இதாக இருக்குது. எப்படிப்பட்ட சமூகத்தில் இருக்கிறோங்கிறதே எனக்கு தெரியல. மனுஷபுத்திரன் சொல்வார்ல, என்ன மாதிரி சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னே நமக்கு தெரியல அப்படிம்பாரு. ஒரு கறி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு குழந்தைகள் ஏங்கக்கூடிய ஏக்கம், ஒரு தலைக்கறிக்கு ஒரு மூளை கிடைக்காம தம்பிக்கு ஒரு துண்டு கூட வச்சுட்டாங்கிறதுக்காக அண்ணங்காரன் ஓங்கி ஒரு அடி அடிச்சதுல அவன் தெரியாதனமா போய் விழுந்து பின்னாடி இடிச்சுக்கிட்டு, அவன் பர்பஸாக பண்ணலை, அந்த கறி அவனை அந்த பாடுபடுத்திடுச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. வீட்டில் கறி எடுத்து அம்மா பேச மாட்டேங்கிறா பெரிய பையன்கிட்ட, இதுக்காக தானே நீ தம்பியை போட்டு அடிச்சேன்னு. அம்மா பேசாமல் அவன் அம்மா முகத்தையே பார்த்துக்கிட்டு தெரியாத வயசில் நான் அடிச்சிட்டேன் பண்ணிட்டேன்னு ஒரு கலக்கத்தோடையே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பையனுடைய உளவியலை பேசி அந்த அம்மா கறிக்காக போய் தான் பையனை அடிச்சிட்டானே. எப்போவுமே நீங்கள் வீட்டில் சாப்பாடு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஒரு பழக்கம் இருக்கும், அவளுக்கு 1000 பிடிக்கும், ஆனாலும் கூட எல்லாருக்கும் எடுத்து வச்சுட்டு நான் சாப்பிட்றதே விட்டுட்டேன், நான் சாப்பிட்றதே இல்லைன்னு அடுத்தவங்களுக்கு எடுத்து எடுத்து வச்சு பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணாகத்தான் உள்ளுக்குள்ள அவ்வளவு பெரிய ராஜகுமாரிக்கான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கூட, ஆனால் வெளியில அவள் அப்படி இருக்கிறதே இல்லை, அவளுடைய ஆசைகளை சொல்றதே இல்லை. அப்படி அந்த கதையில கடைசியாக அவங்க அப்பா சொல்லுவார், அவன் என்ன தெரியாம தானே பண்ணிட்டான் உடுன்னு சொல்லும்போது திரும்ப அந்த பெரிய பையனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த அம்மா அந்த ராஜகுமாரிக்குள்ளுங்கிற கதைக்கான தலைப்பு அங்கே தான் இருந்திருக்கும். வீட்டுக்கு அவங்க மாமா சாப்பிட வந்திருப்பாரு. சாப்பிட வரும்போது 2 பேருமே வெளியில் போவாங்க, கணவரும் மாமாவும் வெளியில் போகும்போது இந்த பெண்ணுக்கு அந்த வயதில் அந்த மாமாவை பிடித்திருக்கும், திருமணம் செஞ்சிருக்க முடியாது. அப்போ இந்த அம்மா வழக்கம் போல சமைக்கும் போது ஒரு கதையை சொல்லி சொல்லி தொடங்குவாங்க. இந்த முறை அம்மா ஒரு புது கதையை சொல்லி தொடங்குகிறாள்னு அந்த பையன் சொல்கிறான். ஆனால் அந்த ராஜகுமாரிக்குத்தான் தெரியும் அந்த கதை என்பது தான் தன்னை கட்டணும்னு நினச்சிக்கிட்ட ராஜகுமாரன் உன்னுடைய அப்பா இல்லை, அந்த மாமா அப்படிங்கிறதுல தான் அந்த கதை வந்து கடைசியாக முடிகிற இடத்துல தான் அந்த கதை தொடங்கும். அந்த அம்மா அந்த தருணத்தில் தனக்குள்ள உண்டான காதலை மகிழ்ந்து போகிறதாக எழுதியிருப்பார். என்னன்னா, தன்னுடைய காதலை இவரை எனக்கு பிடிச்சிருக்கு கட்டி வைங்கன்னு சொல்லக்கூட முடியாத ஒரு சூழல் பெண்ணுக்கு இருக்கு. அந்த கொடுமை என்னவா இருக்குன்னா, வேற எங்கேயாவது கட்டி கொடுத்து கண்காணாம இருந்துட்டா கூட பரவாயில்ல, அந்த வீட்டுக்கே வந்து போற ஒரு மனுஷனா இருக்கும்போது அந்த பெண் படக்கூடிய பாடு, அவர் சொல்லக்கூடிய பெண்ணியம் அதுதான். தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்தா நான் நினைக்கிறது, நான் ஒரு பெண் குழந்தைய வச்சிருக்கேன், நாளைக்கு திருமணம்னு வரும்போது அம்மா உனக்கு யாரையாவது பிடிச்சிருக்கான்னு முதல்ல அம்மாவா நான் கேட்கணும் அப்படிங்கிற செய்தியை இந்த கதை எனக்கு சொல்றதாக நான் நினைக்கிறேன். இன்னொன்று, ஒரு காதலியை பற்றி எழுதுறாருங்க. ஒரு காதலன், இதெல்லாம் நான் அவர் அந்த அந்த புத்தகத்திலிருந்து எனக்கு அந்த சிறுகதைகள்லேருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களா நான் பார்க்குறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு பெண்ணை காதலிக்கிறார். எனக்கு இந்த கதையை படித்த உடனே அரங்கேற்றம் படம் ஞாபகம் வந்தது சார். அரங்கேற்றத்தில் பிரமிளா கதாபாத்திரம் தான் அந்த பெண். அந்த பெண்ணினுடைய பெயர் சுசித்ரா. திருமணமாகி நல்லபடியாக இருக்கிறான் இவன். இவனுக்கு ஒரு காதல் இருக்குது. பார்க்கக்கூடாத இடத்தில் தன்னுடைய காதலியை பார்த்துடுறான். ஒரு புகைப்படத்துக்கு கூட நிற்காத ஒரு பெண்ணை, உன்னை ஒரே ஒரு புகைப்படம் எடுத்து நான் வச்சுக்கிறேன்னு சொல்லும்போது மறுத்த ஒரு பெண்ணை, கைத்தோட இதெல்லாம் வேண்டான்னு சொன்ன ஒரு பெண்ணை, அப்படிப்பட்ட ஒரு காதலியை பார்க்கக்கூடாத இடத்தில் ஒரு காதலன் பார்த்துவிட்டு அவன் மனம் படுகிற பாடு. இப்போ எனக்கு இங்கேயே விடவும் அரங்கேற்றம் பிரமிளா கதாபாத்திரமா அப்படி இருந்த ஒரு பெண் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியது எது? ஒரு ஒரு ஆணை பார்த்து காதலிக்கிற ஆண்கிட்டையே ஒரு விரல் தீண்ட விடாம கண் பார்க்காம தயங்கி அப்படி ஒரு நாகரிகமான புரிதல் உடைய காதலை வைத்திருந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து இப்படி ஒரு இடத்தில் நிறுத்தியது எது? அந்த கதையை படித்தா நமக்கு அது ரொம்ப வருத்தமாக வலியாக இருக்குது. யாருக்கும் இந்த மாதிரி ஒன்று நிகழ்ந்துடவே கூடாதுங்கிற மாதிரியான ஒரு கதையாக அது இருக்குது. அதுக்கப்புறம் நாதம்னு ஒரு கதைங்க. அது வந்து சாந்தின்னு ஒரு கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது உண்மையில் ஒரு பெண்ணிய கதை தான் என்னை பொறுத்த வரைக்கும். எது பெண்ணியம் அப்படின்னா, கல்யாணம் பண்ணி 3 குழந்தைகளுக்கு அம்மாவாக இருக்கக்கூடிய ஒருத்தி, வருமானம் பத்தலைங்கிற ஒரு சூழல் வரும்போது நான் வேலைக்கு போறேன்னு சொல்லி கிளம்புறேன். வேலைக்கு போறதுங்கிறது தோழர்களே, படிச்சவங்க பையன் மாட்டிக்கிட்டு போறது மாதிரி இல்லை. அடிப்படையில் நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சூழல்ங்கிறது அப்படிதான். நம்ம என்ன பேசினாலும் கூட அப்படி வரக்கூடிய பெண்ணை நமக்கு சரிசமமாகத்தான் நடத்துகிறோமா அப்படிங்கிற கேள்வியுமே இந்த கதை நமக்கு முன்வைக்குது. அப்படி அந்த பெண் போகக்கூடிய ஒரு இடம்ங்கிறது ஒரு இசைக்கருவிகளை சுத்தம் பண்ணி வைக்கக்கூடிய, இசையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அந்த அம்மா வேலைக்கு போகுது. எனக்கு இதில் ஒரு மெல்லிய காதல் இருந்தது, அது பிடித்திருந்தது. அந்த கணவன் ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வரும்போது சாயந்தரம் எப்போவுமே வீட்டுக்கு இப்படியே போகிறோமே, இன்னைக்கு மனைவியை கூட்டிக்கிட்டு போவோம்னு ஒரு ஆசையில் கணவன் நடந்து வர்றான். வந்து மனைவியை தேடுறானா, சாந்தியை பார்க்கணும்னு கேட்குறான். நீங்கள்? நான் அவளோட புருஷன். அப்படியா, அந்த ரூமில் தான் இருப்பாங்க, போய் பாருங்க, ஆனால் உள்ளே போகக்கூடாது, உட்காந்துருங்க, வருவாங்கன்னு சொல்கிறாரு.
ஆனால் இவனுக்கு ஆர்வம் தாங்கலை. மெல்ல ஒரு அறையை திறந்து பார்க்குறான். அந்த அறை அப்படியே அமைதியானதாக இருக்குது. இங்கே மனைவி இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ தரையை பார்க்குறான், அவ்வளவு சுத்தமாக இருக்குது. இவ்வளவும் என் மனைவி சுத்தம் பண்ணியது தானே. அவள் வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து எப்படி பரிதாபப்படுறான்னா, எப்படி இருந்தவ 3 குழந்தைகளுக்கு தாயானதுக்கப்புறம் இப்படி இழைச்சி போய் இப்படி இருக்காளே அப்படிங்கிற ஒரு புரிதலோடு அவன் இருந்து அந்த ரூம் கதவை திறந்து அவ்வளவு க்ளீனாக இருக்கும்போது, இதெல்லாம் என் மனைவி செஞ்சதா, இவ்வளவு சுத்தம் பண்ணிட்டு இவ்வளவு இங்கே வேலையும் பார்த்துட்டு தான் அவள் வீட்டுக்கு வர்றாளா அப்படின்னு அந்த உணர்வோடு அடுத்த அறையை திறந்து பார்க்குறான். அதில் ஒரு பெரிய இசைக்கருவிகளை வச்சுக்கிட்டு ஒரு வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. மனைவி நிச்சயமாக இங்கே தான் இருப்பான்னு தேடுறான். ஒரு மூலையில் மனைவி உட்கார்ந்துருக்கா. மெல்ல தலையை சாய்ச்சிக்கிட்டு அந்த இசையில் அப்படியே லயித்து போயிருக்கிறா. நாதம் என்பது இந்த கதையினுடைய தலைப்பு. அந்த இசைக்கருவியாக சாந்தி இருக்கிறாள், அதை மீட்டுபவனாக கணவன் இருக்கிறான்னு எனக்கு தெரிஞ்சுது. அதில் பிறக்கக்கூடிய நாதமாக அவர்களுடைய காதல் வாழ்க்கை தான் இருந்திருக்கிறது. பார்த்த உடனே இவனுக்கு முன்னாடி ரூமில் ஒரு இசைக்கருவியை பார்த்துருப்பான். அதை இசைக்க தெரியாது, அது என்ன இசைக்கருவின்னு கூட பேர் தெரியாது. அடுத்த அறையை திறந்து பார்த்து மனைவியை பார்த்த உடனே நிச்சயமா இதனுடைய பெயர் சாந்திக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த இசைக்கருவியினுடைய பெயர் சாந்திக்கு தெரிஞ்சிருக்கும் என்று முதல் முறையாக நான் அவளை பார்த்து பொறாமைப்படுகிறேன், அவளுடைய திறமையை பார்த்து நான் பொறாமைப்படுறேன்னு சொல்லி அந்த கதையில் எழுதியிருப்பார். வீட்டில் ஒரு சிக்கல்னு வரும்போது ஒரு பெண் எடுக்கக்கூடிய உச்சம் என்பது அந்த குடும்பத்தை தாங்கி நிற்கிறது தான். அவள் எந்த வேலைக்காவது போய் மீட்டுருவாங்க. நான் இது ரொம்ப பழைய செய்தினாலும் கூட யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆழம் இருக்குல்ல. என்னன்னா, ஒரு ஆண் மனைவி இறந்ததுக்கு பிறகு திருமணம் செய்துக்கிறதுக்கும் ஒரு பெண் கணவன் இறந்ததுக்கு பிறகு திருமணம் செய்துக்கிறதுக்குமான ரேஷியோ வந்து குறைவாக தான் இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் அந்த பெண் எடுத்துட மாட்டா. ஏன்னா அவளால் இந்த சமூகத்தை தன்னுடைய குழந்தைகளை பார்த்து விட முடியும் என்கின்ற அசாத்திய துணிச்சல் அவளுக்கு எப்போதும் இருக்கும். நான் என்ன சொல்றது இதுதான், வலிமைங்கிறது ஆண்கள் உடல் அளவில் வலிமையானவர்களாக, நம்ம வலிமைங்கிற சொல்லுக்கே நம்ம என்ன சொல்றோம்னா பலம்னு மட்டுமே மீன் பண்றோம். அந்த பலம்ங்கிறது மனோபலம். ஏன்னா எப்போவுமே தாக்குறது மட்டுமே வலிமை இல்லை, அதை தாங்கிக்கிறது பெரிய வலிமை. பெண்ணுக்கு தாங்கி தாங்கி அவள் மிகப்பெரிய வலிமையுடையவளாக இருப்பாள். இந்த சமூகத்தை தாங்கக்கூடிய வலிமை பெற்றவளாக இந்த கதாபாத்திரம் இருக்கும்போது, யாராவது நம்மளுடைய சொந்தங்களில் இப்படி ஒருத்தர் இருக்கும்போது அதெல்லாம் இல்லை மீண்டு வந்துடலான்னு சொல்லக்கூடிய ஒன்றாக இந்த கதாபாத்திரம் சாந்தி. அதுக்கு சாந்தின்னு பேர் வச்சிருக்காரு கரெக்டாக. அது ஒரு புரட்சி கதாபாத்திரமாக நான் பார்க்குறேன். இன்னொன்று கழிப்பறைன்னு ஒரு சிறுகதை. நேரம் குறைவுங்கிறதுனால நான் அவசர அவசரமாக சொல்லிடுறேன் தோழர்களே, நீங்கள் எல்லா புத்தகத்தையும் வாங்கி வாசித்து பாருங்கள், உங்களுக்கு வேற ஒரு திறப்பாக கூட இது இருக்கலாம். கழிப்பறைன்னு ஒரு சிறுகதை, மிக முக்கியமான கதை. என்னன்னா, இன்னைக்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கழிப்பறையை பயன்படுத்துவதற்கும் ஒரு ஆணுக்கு ஒரு அவசரம் ஒரு பெண்ணுக்கு ஒரு அவசரம்னு வந்துட்டா மிகப்பெரிய சிக்கல் பெண்ணுக்கானதாக இருக்கு. அப்படி மாதவிட அந்த ஊர்லேயே கழிப்பறை இல்லைங்க.
அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு ஆசை தான், என்னன்னா எப்படியாவது கழிப்பறை இருக்கிற வீடை பார்த்து வாடகைக்கு போயிடணும். கட்டிடணும்னு ஆசை இல்லை, கழிப்பறை இருக்க வீடை பார்த்து வாடகைக்கு போயிடணும். அந்த கதையே இப்படி தான் தொடங்குது. எப்பாடி எவ்வளோ பெருசாக இருக்குடா இந்த டாய்லெட்டு, நான் இருக்கிற வீட்டை விட பெருசாக இருக்குது, இது என்ன இந்த க்ளோசெட் இவ்வளவு நீட்டாக இருக்குது, இது என்ன இவ்வளவு பளபளன்னு இருக்குது, நான் இதை ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கான வாடகை இருக்குல்ல, அது நான் இருக்கிற வீட்டை வந்து ஒரு மாதத்துக்கு கொடுக்குற வாடகைன்னு அந்த பொண்ணு நினைக்கிது மனசுக்குள்ள. ஒரு டாய்லெட்டை பார்த்து வியந்து போகிற கதாபாத்திரமாக அந்த பெண் இருக்குன்னா அப்போ அந்த ஊரில் கழிவறையே இல்லை, கழிப்பறையே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல மாதவிடாய் வர்ற நெருக்கடியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு. இதில் என்ன சிக்கல்னா, இவங்க பொதுவெளிகளை பயன்படுத்தும் போது அதிகாலையில் இந்த நேரத்துக்குள்ளே தான் போகணும்னு இருக்குது. இந்த நேரத்துக்குள்ளே போகும்போது பூச்சி ஏதாவது கடிச்சிருச்சுன்னா என்ன செய்யறது? இருட்டில் தான் போகணும், பூச்சி ஏதாவது கடிச்சிருச்சுன்னா என்ன செய்யறது அப்படிங்கிற அளவுக்கு பயந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஊரில் நடமாடும் கழிப்பறைன்னு ஒரு கழிப்பறை வந்துடுது. அப்போ அதை பற்றி ஏகப்பட்ட விஷயம் பேசுகிறாங்க. ஏன்பா இது நடமாடும் கழிப்பறைனா இது கழிவெல்லாம் எப்படி கொண்டு போய் வெளியில் தள்ளும், இவனுங்க எப்படி க்ளீன் பண்ணுவானுங்க, இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்படி எல்லாருக்கும் ஏகப்பட்ட குழப்பம். அது இந்த டயத்துக்கு நம்ம ஊரை கிராஸ் பண்ணுமா? அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, அந்த டயத்துக்கு நமக்கு வரணும்ல, அது 9லேருந்து 10க்குள்ளே இந்த தெருவை கடந்து போகுமா, அந்த நேரத்துக்குள்ளே நமக்கு வரணும்ல, வரலன்னா என்ன செய்யறது, வரலன்னாலும் போயிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் அது வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா. அப்போது அந்த பொண்ணு க்யூவில் நிற்கிது. சரின்னு போய் நிற்கலான்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய க்யூ நிற்கிது. தன்னுடைய மாதவிடாய் தொடங்கி வயிற்றை பிடிச்சிக்கிட்டு அந்த பெண்ணு நிற்கிறாங்க. நிற்கிறப்போ அதுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு கூட்டமும் நிற்குது. இந்த பெண்ணுக்கு மாதவிடாய் வந்து விடக்கூடிய சூழல் நிற்குது. கழிப்பறை கிடைக்கல. இந்த வண்டியை இவங்க நடுரோட்டில் நிப்பாட்டினதுக்கு ஓரமாக நிப்பாட்டினா அந்த வண்டிக்கு மறைவாக கூட நான் போயிடுவேனேன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெண்ணுக்கான கழிப்பறைங்கிறது எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு சிரமத்தில் கூட இன்றைக்கி பெண்கள் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ கூட ஒரு சட்டம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். கழிப்பறை வந்து ஒரு பெரிய எந்த இடத்துல வேணாலும் பெண்கள் போய் பயன்படுத்தலாம், நீங்கள் வந்து எங்கள் கஸ்டமர்னா தான் யூஸ் பண்ணணும், அதெல்லாம் வேறு சில இந்த சமூகத்தில் பண்ணானுங்க. ஏதாவது ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனோம்லாம் கஸ்டமருக்கு தான் மேடம் இதுன்றவானுங்க. அப்படியெல்லாம் இல்லை, எந்த கழிப்பறையை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்தது கூட இன்னைக்கு சட்டம் போட்டு இதை சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்கிற நிலைமையில தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கதை, அதை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். ரொம்ப எனக்கு அது பிடிச்சிருந்தது. அருந்ததி ராய் பற்றி ஒரு கதை எழுதியிருக்காரு. அருந்ததி ராய்க்கு ஒரு பரிசனை. ஒரு ஊருக்கு கல்யாணத்துக்கு போகிறாரு. அதில் எனக்கு பிடிச்சிருந்த ஒரு செய்தி சொல்லிடுறேன் சார். என்னென்னா, திருமணத்துக்கு போகும்போதெல்லாம் நான் புத்தகங்களை தான் பரிசு கொடுப்பேன் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு கொள்கை இருக்குது. அந்த புத்தகங்களை தேர்ந்தெடுப்பதில் என் மகள்தான் எனக்கு உதவுகிறாள்னு எழுதியிருந்தாரு. அப்பா, ஒரு புத்தகத்தை ஒரு புடவையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இல்லை, ஒரு புத்தகத்தை தேர்ந்தெடுப்பதற்கு என் மகள் உதவுகிறாள்னு அவர் எழுதியிருந்தது ஒரு சின்ன நம்பிக்கையை, வெளிச்சத்தை தருவதாக இருந்தது. ஒரு கல்யாணத்துக்கு போறாரு. கல்யாணத்துக்கு போகும்போது என்னென்ன புத்தகங்கள்லாம் வேணும்னு மகள் தான் சொல்கிறா. அப்பா இது இதை கொடுங்க, இது நல்லா இருக்கும்லாம் சொல்கிறா. எடுத்துக்கிட்டு போறாரு.
போனால் கல்யாண அந்த ஊருக்கு போன உடனே தான் ஞாபகம் வருது, அருந்ததி ராயோட சொந்த ஊர் இது, அவங்க அம்மா இங்கே தான் இருக்காங்க, நம்ம போய் முடிஞ்சால் ஒரு வாய்ப்பு பார்த்துட்டு வந்துடலான்னு போனால் அருந்ததி ராய் எங்கள் வீடு எங்கேயாவது இருக்குமான்னு கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய பகடி இல்லை, அது உண்மைதான். அருந்ததி ராயா அது யார்? அது கேரளாவில் இருக்குது, கோட்டயத்தில் நடக்குது. மரியா ராய் தெரியும், அவங்க ஃபேமஸான ஆக்ட்ரஸ்ஸு. ராய்னு சொல்கிறீங்களே, அவங்க அப்பா இவராக இருப்பாரோ அவராக இருப்பாரோ? சரி, ஒருவேளை பாட்னி ஸ்டூடெண்ட் இருக்கான், அவன்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னா அவன் சொல்கிறான், எனக்கு வந்து இந்த மரம் இந்த நிலத்தை பற்றி தான் தெரியும், அருந்ததி ராய் பற்றியெல்லாம் தெரியாது. அப்போ அவர் எழுதுறாரு, அவங்க சுற்றுச்சூழல் பற்றியும் புத்தகம் எழுதியிருக்காரு, அதுக்கும் அது எங்கள் சிலபஸில் இல்லைங்கிறான் அந்த பையன். அதெல்லாம் எங்கள் சிலபஸில் இல்லை, அதனால எனக்கு அருந்ததி ராயை தெரியாதுன்னு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு, யாருக்கும் தெரியலை. அந்த பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒருத்தர், பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு வாசகமாக அவர் சொல்கிறாரு, இந்தியாவை தவிர வெளிநாட்டில் எல்லாரும் தாகூருக்கு அடுத்து தெரிஞ்ச ஒரே எழுத்தாளர் அருந்ததி ராய் தான், ஆனால் உள்ளூரில் ஒரு பயலுக்கும் தெரியலை. எனக்கு தெரியும், நான் அட்ரஸ் சொல்கிறேன், நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அவரை பார்க்க போகிறதாக அந்த கதை இருந்தது. அருந்ததி ராய் பேரை குறிப்பிட்டதற்காகவும் அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி பெண் எழுத்தாளர்கள்லாம் இருந்தாங்கங்கிறத சொல்கிறதுக்காகவுமாவது நீங்கள் எழுதிய கதைகள் நிச்சயமாக பயன்படும். இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் அப்படிங்கிறது போன தலைமுறையிலிருந்து நம்ம என்ன விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒன்று இருக்குது. ஒரு எழுத்து அந்த மாற்றத்தை தான் நமக்குள் நிகழ்த்த வேண்டும். அப்படி ஒரு பெண்ணாக நம்மை செதுக்கிக் கொள்வதற்கும், எப்பவுமே பெண்ணியம் என்கின்ற சொல் ஆண்களை நோக்கி மட்டுமே சொல்லப்படுவதில்லை, அது நமக்குள்ளேயே நம்மளை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குது. அதை நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதும், ஒரு விமான பணிப்பெண்ணை பற்றி ஒரு கதை எழுதியிருப்பார் விமோச்சனம்ங்கிற கதையில். அதில் ஒரு ஆண் ஒரு அந்த விமான பணிப்பெண்ணை பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது போகப் பொருளாக அவளுடைய அழகை குறித்து, அவளுடைய நிறத்தை குறித்து, அவளுடைய உடையை குறித்து இருக்குது. ஆனால் அந்த விமான பணிப்பெண்ணா ஒருத்தி வர்றதுக்கு பின்னாடி அவள் படக்கூடிய கஷ்டம், குடும்பத்தை தாண்டி அவ எத்தனை எதிர்ப்புகளை தாண்டி அவ அந்த இடத்துல வந்து நின்றுப்பாங்கிற அந்த வழிகளை எல்லாவுமாகவும் ஒரு கதை, ஒரு காதலியாக, மனைவியாக, மகளாக, இப்படி ஒரு விமான பணிப்பெண்ணாக, அடிப்படையில் ஒரு கழிப்பறை கிடைக்காத ஒரு பெண்ணாக இவர் வந்து தன்னுடைய சிறுகதைகளில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறார்கள். அது வருத்தத்திற்குரிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் சொல்லிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாம் இன்றைக்கும் இருப்பதுங்கிறது இத்தனை எழுத்துக்கள் வந்ததுக்கு பிறகும் நம்ம இன்னும் மாறணுங்கிறத நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கு. நான் அவருடைய ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருந்தார், அதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அது பெண்ணியத்திற்கு, பெண்களுக்கு மிக பொருத்தமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சதா குறுக்கிடும் இந்த நதியின் குரலை கேளாமல், சதா குறுக்கிடும் இந்த நதியின் குரலை கேளாமல், சதா அதனை தாண்டி செல்லவே நாம் முயல்வதால் விளைந்தது என்ன? இக்கரை அக்கறை பரிசில் பயணம் என ஒன்றுக்கும் உதவாத கச்சடாக்கள் தான். நதிக்கென்று ஒரு குரல் இருக்கிறது, அப்படி பெண்ணுக்கென்று ஒரு குரல் இருக்கிறது. அதை கேட்காமல் அவளை அழகியாக, அம்மாவாக, புனித பொருளாக, போக பொருளாக பேசுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதெல்லாம் வெறும் கச்சடாக்கள் தான். அவளுக்கென்று ஒரு குரல் இருக்கிறது, அதை நாம் கேட்க தலைப்படுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.